இப்போ பாரம்பரிய நெல் ரகங்களான கிச்சிலி சம்பா, இலுப்பம்பூ சம்பா, thuyamalli, மாப்பிள்ளை சம்பா நம்ம இயற்கை முறையில் நடவு செய்ய போகிறோம்.
அப்படியே வை, காலையே வை தம்பி. அப்படியே வை, நான் வைக்கிறேன்.
அதற்காக 50 கிலோ தொழு உரத்தில் SHET, NPK மூணுத்தையும் வந்து கலந்து ஒரு 2 நாள் ஒரு நாள் ஊற வைக்க போகிறோம்.
50.
ஒரு நைட்டு இரவு மட்டும் ஊற வச்சு நம்ம வயலில் நேரடியாக தெளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு SHET கலக்க போகிறோம். SHET ஊற்றுப்பா ஃபஸ்ட்டு, இது வந்து லாஸ்ட்டில் இருக்கிறது.
செட்டு ஊற்றியாச்சு.
அடுத்து NPK ஊற்றுங்க.
எண்ணெய்
எண்ணெய் ஊற்று, கையிலே தெளிச்சா மாதிரி ஊற்றினு. இருப்பா. அடுத்து பொட்டாஷ் ஊற்று. கே அதான் ஊற்று, பரவாயில்ல, அதான் ஊற்று.
பி தானே?
பி கிடையாது, பி பாஸ்பரஸ்.
எல்லாம் ஒரே நாத்தம் இல்லை.
எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்குது.
எல்லாம் Bacteria தான் அது.
இப்பயே கிளம்பிடுமாமே.
எங்க தீபா?
அதான் இது வாரிக்கின்னு போப்பாருமே.
இந்த வாரம்
இந்த ஓரம் ஊற்று நல்லா
மீரமாக
கரெக்டாக இருக்கும் நைட்டு கலக்கிறதுக்கு. அடுத்தது பொட்டாஷ் ஊற்று.
இந்த வாரம்
இந்த வாரம் வாங்க, அங்கே போய்ட்டு பாப்போம், வெளியே போய்ட்டு நான் அடிக்குது.
அந்த உளுத்த மாவு எடுத்து சேர்க்குறேன். இதில் ஒரு 2 கிலோ உளுந்த மாவு சேர்க்க போகிறோம்.
நாட்டு உளுந்து
நாட்டு உளுந்து, இது வந்து இயற்கை முறையில் தயாரித்த உளுந்து. இதுக்காக நுண்ணுயிர் பெருக்கத்துக்காக உளுந்து ஆட் பண்ணுறோம் அதில்.
போடலாமா?
தூவி நல்லா தூவி.
அது ஈரம் வச்சிடும். அது போடு, யாரும் போடு. இன்னொரு தான் 1 கிலோ போடணும்.
100 கிலோ தான் போடணும், ஒரு போகாது. உளுந்து கொஞ்சம் ஆட் பண்ணி
போதும். ம், அப்படியே கலக்க தயிர்.
இதில் புளிச்ச தயிர் ஒரு லிட்டரு சேர்க்க போகிறோம். இது மொத்தத்தையும் ஒரு நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வயலில் நேரடியாக தெளிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். நன்றி.